தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பட்டம் பெற்ற ஆலிமா எம் உமு எம் ஏ உமு ஹபீபா ஆலிமா ரசூலியா டிஎஃப்ஏ அவர்கள் கொடிக்கால் பாளையத்தில் ஹாஜி தீனா நானா இப்ராஹிம் ஷா ராவுத்தர் அரபு கல்லூரியில் தலைமை பேராசிரியையாக, நல்லா பார்த்துக்கோங்க, அல்லாஹ் எந்த இடத்தில் அவர்களை முன்னேற்றிருக்கிறான். இதற்கு முக்கிய மூல காரணம் நம்மளுடைய மதரசா என்று நான் அதனை தனிப்பட்ட விதத்தில் சொல்லுகின்றேன். அல்லாஹ் திறமை மிக்க ஆண்களை உருவாக்கி இருக்கும் ஒவ்வொரு மதரசாக்களும் ஆண்களால் மட்டும்தான் தீன் கல்வி கொடுக்க முடியும், ஆண்களால் மட்டும்தான் தீன் பணி செய்ய முடியும் என்றல்லாமல் பெண்களிடத்தில் கொடுத்து பாருங்கள், ஆண்களை விடவே சிறப்பாக செயல் செயலாற்றக்கூடிய திறமை எங்களுக்கும் உண்டு. எம் ஏ உமு ஹபீபா ஆலிமா ரசூலியா டிஎஃப்ஏ அவர்கள் சிறிது நேரம் பேசுவார்கள்.
ஐம்பது பேர் வந்து சேருவாங்க, இல்லை முப்பது பேர் வந்து சேருவாங்க. ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு பாருங்க, குடும்ப சூழ்நிலையால் ஒரு ரெண்டு பேர் போவாங்க, இல்லை கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாம் ஜும்ரால போயிடுவாங்க. கடைசி வரை இருந்து சனது பெறக்கூடிய பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் என்றால் அல்லாஹ் நாடுகிறானே அவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். எம் பெருமானார் சர்க்காரே ஆலம் இப்படி சொல்லுவார்கள். சலவாத்த சொல்லுங்க, சல்லல்லாஹு அலா முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எம் பெருமானார் சர்க்காரே ஆலம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லுவார்கள், மன் யுரீதுல்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹுஹு ஃபித்தீன். அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ, அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ அவர்களைத்தான் இந்த மார்க்கத்திலே அறிஞர்களாக ஆக்குவான். அப்ப அல்லாஹ் யாரை நாடுறானோ அவங்கள தான் இந்த மார்க்கத்துல அறிஞர்களா ஆக்குவான். இங்கு சிறப்பான காலங்களை அல்லாஹ் அமைத்து தந்திருக்கிறான். இங்கு சிறப்பான காலங்களை அல்லாஹ் அமைத்து தந்திருக்கிறான். அதன் நோக்கம் மனிதர்கள் சிறப்பாக வேண்டும் என்பதற்காக. அதன் நோக்கம் மனிதர்கள் சிறப்பாக வேண்டும் என்பதற்காக.
நம்முடைய சிறப்பிற்காகவே இந்த காலங்கள். குறைந்த காலங்களில் வாழ்கிற நாம் குறைந்த காலங்களில் வாழ்கிற நாம் சிறப்பான மனிதர்களாகவும் வாழ்ந்து முடிக்க வேண்டும். ஏதோ பிறந்துட்டோம், ஏதோ வாழ்றோம், ஏதோ இருக்கிறோம் அப்படின்னு இல்லாம குறைந்த காலங்கள்ல வாழ்ற நாம் நிரப்பமான மனிதர்களாக, சிறப்பான மனிதர்களாக வாழ்ந்து முடிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீசுகளை ஹதீசுகளில் ஏராளமான ஹதீசுகளை ஆண்கள் இந்த சமூகத்திற்கு, இந்த உம்மத்திற்கு அர்ப்பணித்தவர்களில் ஆண்கள் மட்டுமல்ல, ஏராளமான பெண்களும் உண்டு. ஒரு ஆணுக்கு நிகராக ஒரு பெண் இரண்டாயிரத்தி இருநூத்தி பத்து ஹதீசுகளை இச்சமூகத்திற்கு அர்ப்பணித்துள்ளார்கள். இன்னும் சஹாபாக்களுக்கெல்லாம் தாபீன்களுக்கெல்லாம் பெண் உஸ்தாதாகவும் திகழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள்தான் உம்முல் மோமினின் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. எம்பெருமானார் சர்க்காரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியார். நாம் மோதிய காலம் என்பது மிக அற்புதமான அற்புதமாக அல்லாஹ் அமைத்து தந்த காலம். அல்லாஹ் சாதாரணமான பெண்மணிகளாகவா இங்கிலிரு இங்கிருந்து உங்களை வெளியாக்குகிறான்? இல்லை. செதுக்கி எடுக்கப்பட்ட ரசூலியாக்களாக, செதுக்கி எடுக்கப்பட்ட மு அல்லமாக்களாக, செதுக்கி எடுக்கப்பட்ட முபல்லிகாக்களாக அல்லாஹ் வெளியாக்குகிறான். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் ஹாஃபிலாக்களாகவும் வெளியாக்குவான். ஆமீன். ரசூலியாக்களாக வாழ்வது என்பது பாக்கியம். அதைவிட பெரும் பாக்கியம் எதுவென்றால் அங்கு கற்ற கல்வியை வைத்து மற்றவர்களுக்கும் எத்தி வைப்பது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. உங்களில் மிகச்சிறந்தவர் கல்வியை கற்று அதை பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர் ஆவார். உங்களில் மிகச்சிறந்தவர் கல்வியை கற்று அதை மற்றவருக்கும் கற்றுக் கொடுப்பவர் ஆவார் என்று எம் பெருமானார் சர்க்காரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். நமக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த இந்த கல்வியை நாம் நமக்கு பின்னால் வரும் இச்சமூகத்திற்கு எத்தி வைப்பதின் மூலமாகத்தான் நம்முடைய கல்வி ஞானத்தை அல்லாஹு தாலா இன்னும் மென்மேலும் மென்மேலும் வளர்ச்சியடைய செய்வான்.
உத்லுபுல் இல்ம வலோ பிஸ்ஸீன், நீ சீனா தேசமாக இருந்தாலும் சீரான கல்வியை கற்றுக்கொள். நீ சீனாலேயே பிறந்திருந்தாலோ, நீ சீனா சீனாங்கிறது ஒரு வல்லரசு பெற்ற கல்வி பெற்ற நாடு, அந்த நாட்டிலே நீ பிறந்திருந்தாலும் நீ கல்வியை என்ன பண்ணிக்கோ, தேடிக்கோ. கல்வியை தேடிக்கொண்டு அதை நம் வாழ்க்கையில் அமல்படுத்த வேண்டும், அதை மற்றவர்களுக்கும் எத்தி வைக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் விலை மதிக்க முடியாத மாணிக்கம் என்கிறார் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. நஃப்சுன் நஃபீசுன் என்கிறார் இமாம் கஸ்ஸாலி. வாழ்க்கையில் விலை மதிக்க முடியாத மாணிக்கம் உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த ஆயுட்காலம். அந்த ஆயுட்காலத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும்? அல்லாஹ் நம்மளை நம்மை கல்வியாளனாக ஆக்கியிருக்கிறான். அதன்படி அமல் செய்ய வேண்டும். வீட்டில் உள்ளோர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், இன்னும் அதை வாழ்க்கையிலும் அமல்படுத்த வேண்டும். எம் பெருமானார் சர்க்காரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சஹாபாக்கள் இவர்களெல்லாம் பெண் சஹாபிகளிடமும் கல்வி பயின்றுள்ளார்கள். தாபியின்களில் தலைமையானவர் இமாமுனா ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்தில் கல்வி பயின்றார்கள். இந்த உலகத்தில் ஐம்பது கோடிக்கு குறையாமல் பின்பற்றக்கூடிய இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆசிரியராக திகழ்ந்தவர்கள் யார் தெரியுமா? அன்னை நஃபீசத்துல் மிஸ்ரியார் அலி அல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹா ரஹிமஹுமுல்லாஹு அலைஹா. இந்த நஃபீசத்துல் மிஸ்ரியா அவர்கள், அன்னை நஃபீசத்துல் மிஸ்ரியா அவர்கள் மிஸ்ர் நாட்டிலேயே கல்வி புரட்சியை செய்தவர்கள். இது போன்று மார்க்க கல்வி சேவைகள் செய்த பெண்கள் ஏராளமானோ ஏராளமானோர் உண்டு. அல்லாஹு தாலா இவர்களுடைய பாரம்பரியத்தில் நம்மையும் தேர்வு செய்துள்ளான். இந்த பெண் சஹாபிகளுடைய பாரம்பரியத்தில் நம்மையும் தேர்வு செய்துள்ளான். அதில் சனது பெறக்கூடிய இந்த பெண்மணிகளும் பாக்கியம் பெற்றவர்கள். எங்க மதரசாலையும் இன்ஷா அல்லாஹ் இன்னும் ரெண்டு நாள் சென்று சனது கொடுப்பாங்க. அங்க பதினாலு பேர் வாங்குவாங்க. அந்த பாக்கியம் பெற்றவர்களில் அவர்களும் உண்டு.
இன்ஷா அல்லாஹ் இந்த பாரம்பரியத்தில் வா வந்த நாம் கல்வியை கற்று அதன்படி அமல் செய்து இன்னும் மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆஷிகே ரசூலாகவே வாழ்ந்து ஆஷிகே ரசூலாகவே மரணமடைவதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் கிருபை செய்வானாக என்று துவா செய்தவளாக இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரதாவானா அனில்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.